Hello friends, இன்றைக்கி சனிக்கிழமை காலையிலே மீன் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. 3 வகையான மீன் வாங்கியிருக்கோம். ஐலா மீன், சங்கரா மீன், அப்புறம் இந்த குட்டி மீன் பேர் என்னென்னு தெரியல. மூணையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பொடி மீன் எல்லாமே சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா ஐலா மீனில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மசாலா என்னெல்லாம் அரைச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, மல்லிப்பொடி, குழம்பு மிளகாய் பொடி, இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மிளகு, அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா திக்கான பேஸ்ட்டுக்கு அரைச்சிட்டு வந்து எல்லா மீன்லேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு சைடு ஊறிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு வச்சிடலாம். அதுக்கு அடிகனமான அகலமான பாத்திரத்தை வச்சு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டு கூடவே சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லெண்ணெயிலே நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நல்லா ஒரு முழு பூண்டை உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயிலே நல்லா வெங்காயம், வெள்ளை பூண்டு முக்கால்வாசி அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா 4 மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். மற்ற குழம்பை விட மீன் குழம்பு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்ப்போம். அதே எண்ணெய் நல்லெண்ணெயில் சேர்க்கும் போது கூடுதல் மணமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால தான் நானும் இன்றைக்கி கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். தக்காளியை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் 2 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்ந்து நல்லா மசிய வந்து ஒரு தொக்கு பதத்துக்கு நமக்கு கிடச்சிரும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா சேர்த்துடலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியை வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு தடவை அந்த மசாலா எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறமா திக்காக புளி கரைசல் வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம மசாலா சேர்த்தா தான் குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளிக்கரைசல் மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து கலந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த மீன் குழம்பு வந்து நல்லா திக்காக தான் நான் வச்சுருக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக விட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்குன்னு. இப்போ மீன் சேர்த்துடலாம். இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஐலா மீனும் சங்கரா மீனும் இருக்குது. நான் இப்போ ஐலா மீன் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். சங்கரா மீன் வந்துட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறமா நான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் இதை அப்படி ஒரு சைடு வச்சிடலாம். குழம்பு நல்லா திக்காக இருக்கிறதுனால மீனை போட்டோன்னே முங்குன்னு பார்த்தா முங்கலை. அதனால் நானே கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு மேலே கோரி விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் மீனை போட்டதுமே நம்ம அப்படி இப்படிமா திருப்பி விட்டுக்கலாம், அது பிஞ்சு போகாது. நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பினீங்கன்னா தான் மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் போட்டதுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டால் தான் அந்த மீனுக்குள்ளே வந்து உப்பு புளி காரம் எல்லாமே நல்லா சமமாக உள்ளே இறங்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மீன் வேகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன, ஃபிஷ் ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். அதனால் ஃப்ரை பண்ணல கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு நல்லா மசாலா போட்டு ஊறிட்டு இருக்க மீனை தூக்கி வச்சு 2 நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஒரு சைடு வெந்துடும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு 2 பக்கம் இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி போட்டு வச்சிங்கன்னா எப்போதுமே இந்த மசாலா மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்தே வராது மீனில் இருந்து. அதனால் ரொம்ப ஈஸியானது, எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். அதை மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள். மீன் குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல எண்ணெய் மிதக்க தக தகன்னு சூப்பராக இருக்குது. கார சாரமாக சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த மீன் குழம்புக்கு நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்கல. ஆனாலும் குழம்பு பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குன்னு. எப்போதுமே மீன் குழம்புனா தண்ணியாக வச்சு சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. இதே மாதிரி திக்காக வச்சு பாருங்கள். எங்கள் அம்மா மீன் குழம்பு இப்படி தான் வைப்பாங்க. நான் தான் எப்போமாச்சும் கொஞ்சம் தண்ணியாக வைப்பேன். இன்றைக்கி எங்கள் அம்மா வைக்கிற மாதிரியே குழம்பும் வச்சுருக்கேன், மீனும் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டுமே எங்கள் அம்மா குழம்பு வச்ச மாதிரி தான் அதே டேஸ்ட்டில் தான் நானும் வச்சுட்டேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.